கோவை மாநகராட்சி 45வது வார்டு சாய்பாபா காலனி பகுதியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தேர்தல் அலுவலகத்தை கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி, ஒருங்கிணைப்பாளர் எம்.எம். ராமசாமி, மேயர் கல்பனா, பகுதி செயலாளர் ரவி உள்பட கூட்டணி கட்சியினர் பலர் உடனிருந்தனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். தமிழகத்தின் மிக முக்கிய நட்சத்திர தொகுதியாக கவனிக்கப்படும் இங்கு அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவை சாய்பாபா காலனி 45வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தேர்தல் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே. முகமது ரபி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் எம்.எம். ராமசாமி முன்னிலை வகித்தார். கோவை தொகுதி வேட்பாளர் ராஜ்குமார், மேயர் கல்பனா, பகுதி செயலாளர் ரவி ஆகியோர் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். முன்னதாக அந்த பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட கணபதி ராஜ்குமார் கடந்த 3 ஆண்டு கால திமுகவின் ஆட்சியின் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி, தமிழகம் முழுவதும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பல்சமய நல்லுறவு இயக்கம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். கோவை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் ராஜ்குமார் வெற்றி பெறுவது உறுதி என்றார். ஜனநாயக இந்திய நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் பாசிச பாஜக மக்களிடையே பிரிவினையை தூண்டி மக்களை பிளவுபடுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த தேர்தலில் மக்கள் விரோத பாஜகவுக்கு இந்திய மக்கள் தகுந்த பாடத்தை புகற்றுவார்கள் எனவும் இந்தியா கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து ஜமாத் பொதுச் செயலாளர் முகமது அலி, திமுக பகுதி செயலாளர் ரவி, வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், அப்துல் ரகுமான், அஜ்ரத், அபு தாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், மெட்டல் சலீம், அருண்ராஜ், ஆறுமுகம், அப்துல் நைமு, சீனிவாசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபு தாகிர், கோல்டன் பாஷா ஆகியோர் உடனிருந்தனர்.